நீங்க மனசாட்சி தொட்டு எல்லாரும் போய் வீட்டுல போய் பேசுங்க. எந்த கட்சி தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணுதுங்க? எல்லாம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கொள்கை விளக்க கூட்டம் நாம் தமிழர் நடத்துது. ஏன்? இந்த கொள்கை இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நீங்க ஓவரால் போய் திராவிட முன்னேற்ற கழகம் மித்த கட்சியில போய் கேட்டு பாருங்க. உடனே போன உடனே நண்பர்கள் போய் ஒரு மூணு கொள்கை சொல்லுங்கப்பான்னு சொல்லுங்க, திக்கிடுவாங்க. அவனுக்கு கொள்கைனா என்னன்னே தெரியாது. இந்த பிள்ளைகள் எல்லாம் பாத்துக்கங்க, அரசியலே வேண்டாம், அரசியல் ஒரு சாக்கடை, அரசியல் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது என்று நினைத்த அனைத்து பிள்ளைகளும் படித்த பிள்ளைகளும் அரசியலுக்கு வந்திருக்கிறோம். அப்ப பாத்துக்கங்க, நாங்கள் வியாபாரம் பண்ண வரல, வியாபாரம் பண்ற அரசியல்வாதிகளை ஒழிட்டுவதற்காக வந்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இங்க இருக்கிற பிள்ளை எல்லாருக்குமே வேலை இருக்குங்க, யாருமே அரசியல்வாதி இல்லைங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நானும் வெளிநாட்டுல பயணிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அங்க வெளிநாட்டுக்கு போன உடனே தான் தெரியும் நம்ம நாடு எவ்வளவு கெட்டு குட்டிச்சோரா போயிருக்கு அப்படின்னு. இங்க இருக்கிற பிள்ளையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கொள்கை அரசியல் அரசியலே வேணான்னு சொல்லி நீண்ட பிள்ளைகளை அரசியலுக்கு கொண்டு வந்த எங்க அண்ணன் சீமானுக்கு துணை நிக்கிறது எங்க வரலாற்று கடமைன்னு நிக்கிறோம். புரிஞ்சுக்கங்க. மித்த கட்சி மாதிரி எங்களுக்கு உண்மையில சொல்ற ஓட்டுனா கேட்க தெரியாதுங்க. வருவோம், உண்மையை சொல்லுவோம், எங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும்னு சொல்லுவோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்காண்டி ரெண்டு மூணு விடயம் சொல்றேன் கேட்டுக்கங்க. விவசாயிகளை எவ்வளவு ஏளனமா பாக்குறாங்க இந்த மத்திய அரசு, இந்த அரசும். விவசாயிகள் யாரும் பொண்ணு கொடுக்கறதே இல்லை, நம்ம ஏழைகள் மாதிரி பாக்குறது. நாம் தமிழர் கட்சி வந்தா விவசாயம் அரசு பணி, முதல் முதல் கையெழுத்து அதான் பண்ணுவார் அவரு. பாத்துக்கங்க. சோறு தின்னாம நம்ம என்னங்க வாழ போறோம்? ஒரு விவசாயம் மதிக்காம எப்படி நம்ம மனுஷனா வாழ முடியும்? பாத்துக்கங்க. விவசாயம் அரசு பணி, ஆடு மாடு வளர்ப்பதும் அரசு பணி. இது மாதிரி இது வந்து புதுசா ஒண்ணும் பண்ணல. வெளிநாட்டில் வாழும் உறவுகள் அனைவரையும் கலந்து ஆலோசித்து சிறந்த நாடுகள்ல இருக்கிற சிறந்த திட்டங்களை இந்த நாட்டுக்கு கொடுக்கணுங்கிற ஒரே நோக்கம் தான். இதுல என்ன இருக்குது? நல்லது யார் செஞ்சாலும் எடுத்துக்கிற வேண்டியதானே. எப்ப பார்த்தாலும் சாராயம் தானா? சாராயத்தை பத்தி எப்படி வாழ முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. வருடத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி. அதுதான் சாராய கடை அடைச்சா தமிழ்நாடு ஒண்ணும் இல்ல. எப்படி இந்த நாடு உருப்பட? வயிறு எரிஞ்சு சொல்றான். படிச்ச பிள்ளைய வர்றான், நல்லா கவனிங்க. மித்த கட்சி மாதிரி வந்து பேசிட்டு போறாங்க நினைக்காதீங்க. ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியமும் உண்மையும் சொல்றான். என்னை வேட்பாளரா போட்டிருக்கேன் அப்படின்னா நாங்க அரசியலுக்கு வந்து வேட்பாளரா ஒன்னும் நினைக்கல. ஆனா நாங்கள் காலத்தின் பிள்ளைகள். நாங்கள் வெல்வதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா காலம் எங்களை கொண்டு வந்து இங்க நிப்பாட்டி இருக்குங்க. யாருமே இங்க மனசை தொட்டு எல்லாரும் கேளுங்க, யாரா ஒரு ஆளு அரசியல் வருவாங்கன்னு நினைச்சா கண்டிப்பா இல்ல. காலம் தீர்மானித்து விட்டது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த கேவலமான அரசியலை அனைத்தையும் அழிக்க முடியும்னு ஒரே நோக்கம். நாங்க வந்துட்டோம், கண்டிப்பா வெல்வோம். வென்றதுக்கு அப்புறம் அனைத்தையும் மாத்தி விட்டுருவோம். மாற்று அரசியல் சரியா? இனிமே தள்ளி தள்ளி நிக்க கூட அரசியல்வாதியை பார்த்து பக்கத்துல வந்து உரிமையை கேட்கணும் சரியா?
ஜெயிச்ச பின்னாடி அந்த கை கொடுக்குறாங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
நாங்க எப்பவும் கூட தான் நிப்போம். மகிழ்ச்சியா?
ஒரு முறை வாக்கு செலுத்து.
நீங்க தானே மக்களு, இங்க இருங்க, நீங்க தான் மக்கள்.